தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைந்துள்ளன, இதை யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் மாற்ற முடியாது, இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திலிருந்து அற்புதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இல்லை என்றால் மற்ற கிரகங்களின் இயக்கம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தற்போது அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் அமர்வது உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு சூரியன் எழுதிய தலைவிதியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் பொன்னான தருணமாக அமையக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த வேலை அமைய போகிறது. திட்டமிடுதலை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றி, முன்னேற்ற வாய்ப்புகள் போன்றவற்றை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் மிக எளிய முறையில் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே சூரியன் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய ரூண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் அமர்வதால் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என அனைத்தையுமே தவிடுபடியாக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல காரியங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை உறுதியாகவே தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு அனைத்து வகையான பணிகளிலும் நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக சந்திக்க முடியும்.
ஏனென்றால் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்தில் அமர்கிறார். உச்ச நிவர்த்தி பெற்று யோகஸ்தானமாகிய ஆறில் அமரக்கூடிய இந்த தருணம் அனைத்து வகையிலும் நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சூரியன் தனது சப்தம பார்வையை மிக வலுவாக விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தின் மீது பதிக்கிறாருங்க. இது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் விரயஸ்தானத்தை பார்ப்பதால் வீண் விரய செலவுகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வருவதோடு மிக எளிய முறையில் பல சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறாருங்க சூரியன். எனவே தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றியாக மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் விதமான சிக்கலும் சிரமமுமின்றி உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான அலைச்சல்கள், சிரமங்கள், காரிய தடைகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வருவதோடு முன்னேற்றத்திற்கான சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிக அற்புதமாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சூரியன் யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் அமர்வதால் குடும்ப ரீதியாக பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடையில்லாமல் எளிதில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கைகூடும். இந்த தருணத்தில் கடன் சார்ந்த நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்களை நீக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்களை எளிதில் செய்து முடிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இந்த தருணத்தில் கணவன் மனைவிக்கிடையே புரிந்து கொண்டு பல்வேறு வகையான பணிகளை செய்து முடிப்பதால் அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு சமரசமான முறையில் தீர்வு காணப்படுவதோடு குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்குங்க. இந்த தருணத்தில் திருமணம் போன்ற பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும். குறிப்பாக கடன் சார்ந்த நெருக்கடிகள் விலகி பொருளாதார ரீதியான சிக்கல்கள் தீர்ந்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களை தேடி வருகிறது. பகை உணர்ச்சியும் வேற்றுமையும் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் குறிப்பாக சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார்.
ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் யோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் அமருவதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை நிறைவாக உங்களை தேடி வரும். திட்டமிடுதலை காட்டிலும் மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே தவற விடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது எப்பேற்பட்ட காரிய தடையாக இருந்தாலும் விலக்கி முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான குறுக்கீடுகளை திறன்பட கையாளுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியை உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எளிதில் உங்களை தேடி வருகிறது. புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் கிடைப்பதோடு மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகள் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறைக்கு சம்பந்தப்பட்ட முக்கூட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் சூரியன் யோகஸ்தானத்தில் அமருவதால் மிக பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிய முறையில் உங்களை தேடி வருவதோடு மிக பெரிய அளவில் சிக்கல் என்று நினைத்த பல காரியங்களை இந்த தருணத்தில் சிக்கல் இல்லாமல் சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. சொத்துக்களை விற்பதாக இருந்தாலும் வாங்குவதாக இருந்தாலும் அந்த முயற்சியில் வெற்றி கிட்டுவதற்கான யோகமும் எளிதில் கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் மிக வலுவாக தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல்நலம் புத்துயிர் பெறுவதோடு பல்வேறு வகை ஆற்றலால் பல காரியங்களை எளிதில் திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. சூரியன் எழுதிய தலைவிதி தனுசு ராசிக்காரர்களுக்கு பல வகையில் நன்மையை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கும்.